கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒரு விதங்களிலே செயல்படுகிறார்கள். இன்றைக்கு மனிதர்கள் நாம் செய்த நன்மைகளை மறந்து விடுகிறார்கள். எத்தனையோ நன்மைகளை நாம் பலருக்கு பல விதங்களில் உதவி செய்திருக்கிறோம். ஆனால் அவர்களை எல்லாம் நினைத்து பார்க்க அந்த மனிதர்களுக்கு நேரமில்லை. நன்றி செலுத்த வேண்டும் என்கிற ஒரு மனமில்லை. ஐயோ, நமக்கு நன்மை செய்தாரே, அவரை மனதார பாராட்ட வேண்டும் என்கிற மனது இல்லை. நாம் ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது, நாம் ஒரு துன்பத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் அதை அறிந்தும் நம்மை கண்டும் காணாமலும் நம்மை விட்டு விலகி போகும்போது நம்முடைய மனது எவ்வளோ ஒரு வலிமிக்கதாக இருக்கும் என்று சொல்லி யோசித்து பாருங்கள். நம்மால் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தவர்கள், நம்மால் வாழ்க்கையில் பெரியாளாவனவர்கள், நம்மால் வாழ்க்கையில் உயர்த்தப்பட்டவர்கள் இன்றைக்கு அந்த செய்த நன்மையை நினைத்து பார்க்காமல் உதறிவிட்டு செல்லும் பொழுது எவ்வளோ வேதனையாக இருக்கும் என்று சொல்லி யோசித்து பாருங்கள். அதுதான் பிரசங்கி சொல்லுகிறார், மாயை மாயை எல்லாம் மாயை என்பதாக சொல்லுகிறார். இந்த உலகத்தில் மனுஷன் வேஷமாகவே திரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான். எந்த மனுஷனும் பொய்யன் என்று வேதம் சொல்லுகிறது. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நான் உதவி செஞ்சிட்டேன், இன்னைக்கு என்னுடைய நண்பருக்கு நான் உதவி செஞ்சிட்டேன், நான் கஷ்டப்படும் காலத்தில் என் நண்பர் என்னை கை தூக்கி விடுவார் என்ற சிந்தனையை மட்டும் வச்சிடாதீங்க. அந்த சிந்தனையை மட்டும் கொண்டு வந்துடாதீங்க. இன்றைக்கி நீ கை கொடுத்து தூக்கிட்டீங்க, ஆனால் நீங்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது உங்கள் நண்பனோ உங்கள் நண்பியோ உங்கள் சொந்த பந்தங்களோ யாரும் உங்களை கைப்பிடித்து தூக்கிவிட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அவர்களுடைய வேலைதான் முக்கியமே தவிர உங்களுடைய கஷ்டம், உங்களுடைய கண்ணீர், உங்களுடைய பாடுகள் அவர்களுக்கு முக்கியம் அல்ல. ஏனென்றால் அவர்கள் நீங்கள் செய்த நன்மைகளை துளியும் நினைத்து பார்க்காமல் எல்லாவற்றையும் மறந்து விட்டார்கள். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது பாருங்கள், ஏசாயா 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாலோ, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் செஞ்ச நன்மைகளை இந்த உலகம் மறந்து போயிருக்கலாம், நீங்கள் செய்த உதவிகளை இந்த உலகத்தில் உள்ளவர்கள் மறந்து போயிருக்கலாம். ஆனாலும் நம் தேவனாகிய கர்த்தரோ, வேதம் சொல்லுகிறது, தாயே தன் பாலகனை மறந்து போனாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் இப்படித்தான் தன் வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். சங்கீதம் 78வது சங்கீதம் 11ஆம் வசனத்தில், அவருடைய செயல்களையும் அவர் தங்களுக்கு காண்பித்த அதிசயங்களையும் ஆமீன் மறந்தார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் செய்த அதிசயத்தை, தேவன் காண்பித்த எல்லா காரியத்தையும் இஸ்ரவேல் ஜனங்க மறந்து போயிட்டாங்களாம். அவங்கள நடத்தி வந்த விதத்தை மறந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு கர்த்தர் செய்த அதிசயங்களை மறந்து போயிட்டாங்க. அற்புதங்களை மறந்து போயிட்டாங்க. இன்னைக்கு உலக பிரகாரமான மனிதன் அப்படிதாங்க இருக்கிறாங்க. தேவனையே ஒரு இருதயம் மறக்குமானால் நாமெல்லாம் எம்மாத்திரம். மனிதர்களை எத்தனையோ நபர்கள் மறந்து போய் விடுவார்கள். ஆனாலும் யார் உங்களை மறந்து போனாலும் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஒரு நாளும் மறக்கவில்லை. தேவனுடைய பிள்ளைகளை எல்லோரும் உங்களை மறந்து போனாலும் தேவன் உங்களை மறப்பதில்லை. மல்கியாவின் புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்போது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதர்கள் நீங்கள் செய்த உதவிகளை மறந்திருக்கலாம், ஆனால் தேவனோ அவைகளை ஞாபக புஸ்தகத்தில் ஞாபகமாக எழுதி வைத்திருக்கிறாராம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக தேவனுடைய சமூகத்தில் ஞாபக புஸ்தகம் ஒன்று இருக்கிறது. அந்த ஞாபக புஸ்தகத்தில் நீங்கள் செய்த நன்மைகள், நீங்கள் எப்படி தேவனுக்காக வாழ்ந்தீர்கள் என்பதை ஞாபக புஸ்தகத்தில் தேவன் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறாருங்க. உலக பிரகாரமான மனுஷனோட ரெக்கார்டெல்லாம் ஓஞ்சு போயிடலாம், ஆனால் தேவனுடைய ரெக்கார்டு ஒழியாது. தேவனுடைய ரெக்கார்டில் எல்லாம் எழுதப்பட்டிருக்கும். A to Z வரைக்கும் நீங்கள் செஞ்ச நன்மை எல்லாவற்றையும் கர்த்தர் அதில் எழுதி வைத்திருக்கிறார். உலக பிரகாரமான மனிதர் சொல்லுகிறான், தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்பதாக சொல்லுகிறான். நாம் செஞ்ச நன்மைகள் எல்லாம் ஒரு நாள் நம்மை தேடி வருங்க. நீங்கள் உலக பிரகாரமான மனுஷனுக்கு இந்த உலகத்தில் எத்தனையோ நன்மைகளை செஞ்சிருக்கலாம், அது எல்லாம் தேவன் மறக்கல. உலகம் மறந்திருக்கும், மனிதர்கள் மறந்திருப்பார்கள், தேவன் ஒரு நாளும் மறக்கவில்லை. இவ்விதமாக எசேக்கியா ராஜா ஜெபிக்கிறார். ஏசாயா 38ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானது செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுகிறார். எசேக்கியா அழுகிறார், ஆண்டவரே நான் செத்து போக போகிறேன், ஆனால் நான் எவ்வளோ நன்மையை செஞ்சேனப்பா, நான் எத்தனையோ நன்மைகளை எல்லாம் செஞ்சிருக்கிறேன் என் வாழ்க்கையில், கொஞ்சம் நினச்சி பாருங்க ஆண்டவரே, நான் செய்த நன்மைகளை நினச்சி பாருங்க ஆண்டவரே, ஏழைகளுக்கு நான் செய்த நன்மைகளை நினச்சி பாருங்க ஆண்டவரே, அப்பா எத்தனையோ பேருக்கு நான் செய்த உதவிகளெல்லாம் கொஞ்சம் நினச்சி பாருங்க அப்பா. தேவன் எசேக்கியாவை நினைத்து பார்த்ததினால் 15 வருஷத்தை கர்த்தர் கூட்டி கொடுத்தார். எசேக்கியா செய்த எல்லா நலமானதையும் தேவன் நினைத்து பார்த்து 15 வருஷத்தை தேவன் கூட்டி கொடுத்தார்.
தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் செய்த நன்மைகளை கர்த்தர் ஒரு நாளும் மறக்க மாட்டார். அவைகளை கர்த்தர் கிறுக்கி போடவும் மாட்டார். அவைகள் எல்லாம் நினைத்து பார்த்து உங்களுக்கு நன்மை செய்ய வல்லவராக இருக்கிறார். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தில் பாருங்கள், கொர்நேலியு என்கிற ஒரு மனிதனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கொர்நேலியுவுக்கு தேவன் தரிசனமாகி உன் ஜபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டிருக்கிறது என்றார். இங்க என்னங்க சொல்லியிருக்குது? என்ன சொல்லியிருக்குது பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. நீ ஆண்டவருக்கு முன்னாடி செஞ்ச ஜபம் அதுவும் ஆண்டவர் நினைச்சு பார்க்கிறாரு. அது மாத்திரமல்ல, உன் தர்மங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியிலே வந்து எட்டிருக்கிறது என்பதாக. கொர்நேலியு செய்த நன்மைகளை தேவனுடைய சமூகத்தில் வந்து எட்டினது. கொர்நேலியு செய்த தான தர்மங்கள் தேவனுடைய சன்னிதானத்தில் வந்து எட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் ஆயிரம் ஆயிரமான நன்மைகளை செய்திருக்கலாம். எத்தனையோ பேருடைய உயிரை காப்பாற்றிருக்கலாம். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையை நீங்கள் ஒளியேற்றி வைத்திருக்கலாம். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் இருந்த இருளை நீக்கி வெளிச்சத்தின் பாதையிலே நடத்திருக்கலாம். அவை எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை தேவன் வைத்திருக்கிறார். நீங்கள் இந்த உலகத்தில் என்னென்ன நன்மையான காரியங்களை செய்தீரோ அதற்குரிய பலனை இந்த பூமியில நீங்கள் அனுபவிக்கும்படி கர்த்தர் கிருபை தருவார். தேவன் மறந்து விடுகிறவர் அல்ல. தேவன் எதையும் மறந்து போய் விடுகிறவர் அல்ல. நீங்கள் செஞ்ச நன்மையை நினைச்சு பார்த்து உங்களை உயர்த்துவார் தேவன். கவலைப்படாதிருங்கள் தேவனுடைய பிள்ளைகளே. அல்லேலூயா. நாம் செய்த நன்மைகளை இந்த உலகம் மறந்திருக்கலாம். நாம் செய்த உதவிகளை இந்த உலகம் மறந்திருக்கலாம். நாம் செய்த பலவிதமான நன்மையான காரியங்கள், உபகாரங்களை எல்லாம் இந்த உலகம் மறந்து போயிருக்கலாம். ஆனால் தேவன் அவைகளெல்லாம் அவருடைய நினைவு புத்தகத்தில், ஞாபக புத்தகத்தில் அவைகளெல்லாம் வைத்து உங்களுக்கும் எனக்கும் அவர் நன்மை செய்ய வல்லவராகிறார். சகோதரி, நீங்கள் ரொம்ப நல்லவங்க. பிரதர், நீங்கள் ரொம்ப நல்லவங்க. எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணீங்கல்ல. சிஸ்டர், நீங்கள் எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணீங்கல்ல. ஆனால் எல்லாரும் உங்களை மறந்து போயிட்டாங்களா? எல்லாரும் உங்களை விட்டு போயிட்டாங்களா? எல்லாரும் உங்களை கைவிட்டாங்களா? கைவிட்டாலும் பரவாயில்ல, மறந்து போனாலும் பரவாயில்ல, உங்களை குறை சொல்லி தூற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்களா? உங்கள் மேலே வீண் பழிகளை சுமத்தி கொண்டிருக்கிறாங்களா? கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. இயேசு என்ற தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். நீங்கள் செஞ்ச நன்மையெல்லாம் அவர் பார்த்துருக்கிறார். உங்கள் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க பிரதர், உங்கள் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க சிஸ்டர், நீங்கள் நல்லா இருப்பீங்க பிரதர், உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் நல்ல குணத்திற்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த கால வேளையில் நான் உங்களை வாழ்த்துறேன், ஊழியக்காரனா உங்களை வாழ்த்துறேன். உங்களை ஆண்டவர் கெட்டு போக விட மாட்டார். இந்த கஷ்டத்தில் அழிந்து போக தேவன் விட மாட்டார். நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்களும் உங்கள் குடும்பமும் நல்லா இருப்பீங்க. நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. எந்த தீங்கும் இல்லாதபடி நல்லா வாழப்படி தேவன் உங்களுக்கு கிருபை தருவார். எனவே உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்களை நினச்சி, உங்கள் முதுகுல குத்துனவங்களை நினச்சி நீங்கள் கவலைப்பட்டு வருத்தப்பட்டு அழுது கொண்டு இருக்காதீங்க.
போனது போட்டோம், முடிந்தது முடிந்து போகட்டும், அதையெல்லாம் தூக்கி போட்டுருங்க. கர்த்தர் உங்களை நினச்சி பார்க்குறாருல, அதை மாத்திரம் நினைத்து கொண்டு அவருக்கு பின் நடப்போமா? அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தினாலே இன்றைக்கு அநேகர் எங்களை மறந்து போய்விட்டார்கள் ஆண்டவரே. அநேகர் எங்களை நினைத்து கூட பார்க்க மாட்டாங்கப்பா. எவ்வளவோ வேதனையாக இருக்கு ஆண்டவரே. எத்தனையோ விதங்களில் நாங்கள் உதவி செய்தோம், எங்களை நினைத்து பார்ப்பதற்கு கூட இன்றைக்கு ஆண்டவர் ஆட்கள் இல்லை ஆண்டவரே. நன்றி செலுத்தக்கூட ஆட்கள் இல்லை ஆண்டவரே. ஏசப்பா, இந்த உலக பிரகாரமான மனிதர்கள் எங்களை மறந்து போனாலும் நீர் எங்கள் மீது நினைவாய் இருக்கிறீர். நீர் எங்களை ஒரு நாளும் மறக்க மாட்டீர் ஆண்டவரே. நீர் ஒரு நாளும் எங்களை விட்டு போக மாட்டீர் ஆண்டவரே. உம்முடைய அன்பின் கயிறுகளால் எங்களை இழுத்து கொண்டீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரங்க தாவே. ஏசப்பா, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. எங்களை கைவிடாதபடி எங்களுக்கு நன்மை செய்கிறபடினாலும் உம்மை துதிக்கிறோங்க தாவே. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே கூட ஐயோ என்னை எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்களே, என்னை எல்லாரும் மறந்துட்டாங்களே, எனக்கு யாரும் உதவி பண்ண மாட்டாங்களே, நான் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறேனே, யார் எனக்காக இருக்கிறாங்க, எனக்கு பரிந்து பேசுறதுக்கு ஆள் இல்லையே, எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லையே, எனக்கு துணையாக யாரும் இல்லையே, என் கூட வரத்துக்கு யாரும் இல்லையேன்னு சொல்லி அநேகர் அழுது கொண்டிருக்கிறார்களே, அநேகர் புலம்பிக் கொண்டிருக்கிறார்களே, அநேகர் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்களே. தேவனே, ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். இப்படியாக கவலையோடு கண்ணீரோடு உபத்திரவத்தோடு இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாய், கர்த்தர் நன்மையானவைகளை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவரே, மன உளைச்சலில் இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிற மன அழுத்தத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். எல்லா மன அழுத்தங்கள் இயேசுவின் நாமத்தில் நீங்கட்டும், எல்லா மன உளைச்சல்கள் இயேசுவின் நாமத்தில் நீங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் தகப்பனே. சமாதானம் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளே வருவதாக. அல்லேலூயா, ஆமென், ஆமென். சமாதானத்தை கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்தில் உண்டாக்கி கொடுப்பீராக ராஜா. இந்த நாளை கர்த்தர் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமான நாளாய் என் ஆண்டவர் மாற்றி அமைக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். பிரியமானவனே, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி வேண்டுகிறேன் என்று சொன்னீரே. அன்னைக்கு எசேக்கியா ராஜாவை நினைச்சு பார்த்தீங்களே ஆண்டவரே, கொர்நேலியுவை நினைச்சு பார்த்தீங்களே, அதே போல தேவனுடைய பிள்ளைகள் உமக்காக செய்த நன்மைகளை நினைச்சு பாருங்க. ஆண்டவரே, ஏழைகளுக்கு செய்த நன்மைகளை நினைச்சு பாருங்க. அவை எல்லாவற்றையும் நினைத்து பார்த்து அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பங்களுக்கும் அவர்களுடைய சந்ததிக்கும் கர்த்தர் அற்புதங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததிகளாய் காணப்படட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருடைய சந்ததியும் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததிகளாய் காணப்படுவார்களாக இயேசுவின் நாமத்தில். என் ஆண்டவராக இயேசு ஒவ்வொரு சந்ததியும் ஆசீர்வாதமாய் வைக்கப் போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.